Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. குழந்தைங்க எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கிறேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். சர்க்கரை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு பதிலாக நீங்கள் மைதா மாவு ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமை மாவு கூட ஒரு கப் சேர்த்துக்குங்க. மாவு வந்து ஜலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, சேர்த்துக்குங்க. ரவை சேர்த்து ஸ்நாக்ஸ் செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு வாட்டி ட்ரையான மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை bonda மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். வாசமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும் ஸ்நாக்ஸு. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவை. இது போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் போல் ஊறினதுக்கப்புறம் நம்ம ரவை சத்துனால நல்லா கெட்டியாக ஊறிச்சு இன்னும் ஒரு கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா bonda மாவு பத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிருக்கேன். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் போல் கைகளால் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் bonda நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். bonda பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் bonda போட்டுக்குங்க. இப்போ bonda எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயிலே ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே செவந்து நல்லா வரட்டுங்க. இப்போ bonda ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு 2 சைடு நல்லா இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் வேகட்டுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே கலர் மாதிரி இருக்காது, உள்ளே வந்து மாவாக இருக்குங்க.
ரெண்டு சைடு நல்லா முறுமுறுன்னு வெந்ததுக்கப்புறம் நல்லா கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு. நான் எண்ணெயை வடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க. இந்த bonda ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய bonda recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கோம். மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்போவோ ஒரு வாட்டி செய்கிறதுல இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரையும் மைதாவும் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம எப்போ ஒரு நாள் தானே சாப்பிட போகிறோம். அதனால் இந்த மாதிரி இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க இந்த bonda recipe. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.